நாகப்பட்டினம் சிக்கல் மேலக்கரை இருப்பு புனித செபஸ்தியார் ஆலய தேர்பவனியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் அடுத்த மேலக்கரை இருப்பு புனித செபஸ்தியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் பவனி இரவு நடைபெற்றது. இதனை முன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மிக்கேல், சம்மனசு மாதா, செபஸ்தியார், அந்தோணியார் ஆகிய சொரூபங்கள் எழுந்தருளினர். முன்னதாக நாகை புனித லூர்து அன்னை ஆலய பங்கு தந்தை பன்னீர்செல்வம் தலைமையில் சிறப்பு திருப்பலியை செய்து வைத்தார். அதன் பின் தேர்கள் மந்திரிக்கப்பட்டு ஆலய பேண்ட் வாத்தியங்களுடன் வளாகத்திலிருந்து துவங்கிய தேர்பவனி கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியே நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் கிராமத்தின் திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கிராம மக்களுக்கு இரவு உணவுகள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.